Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் recipe ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை பாகுபதம், கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இந்த வெல்லமெல்லாம் நல்லா தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா? இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடித்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வடிச்சதுக்கப்புறம் இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து கட்டி வெல்லம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளர்லேயே தண்ணி, இந்த மாதிரி தேங்காய் துருவல், அரிசி மாவு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் வந்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் கீழே எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக உருண்டை பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த கையோட அச்சு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் லைட்டாக ஆயிலோ நெய்யோ எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றும் எடுத்து மேலே வச்சிடலாம். ரொம்ப சின்ன சின்னதாக நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரே குழியில் ரெண்டு கூட தாராளமாக வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாமே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான நம்ம பிடி kolukattai ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா? செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த டைமில் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த recipe ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக தேவைப்படாதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கலாங்க. அது வந்து ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துல இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே இந்த உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இல்லை உருண்டைகள் அப்படியே டேரெக்டாக வேக வைக்கிற ஐடியா இருந்தாலும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தாங்க. நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒவ்வொன்றா எடுத்து இட்லி தட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கீழே இட்லி தட்டில் கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது லைட்டாக சூடாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இன்னுமே நல்லா டேஸ்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மேலே சேர்த்து நம்ம சாப்பிட்லாங்க. இல்லை அப்படின்னா மண்டை வெல்லமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு குட்டி பசங்களுக்கு இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த recipe ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல பிசைஞ்சிருப்போம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஒரே அடியாக உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு இல்லைங்களா. ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும். ஸோ அளவாக சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி இடியாப்பச்சில் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது தேவைப்படுதோ தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த மாவு பாதி அளவு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துருக்கு இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீல வாக்கில் பிழிஞ்சு விட்டு இதோட நம்ம கட் பண்ணிடலாங்க. சுற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி வெந்து வந்துடும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தனித்தனியாக தான் தேவைப்படுது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீல வாக்கில் செஞ்சுட்டு நம்ம இதோட கட் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக 5 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதான், ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி கடாயில் தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி வச்சு ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ அதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து காய்ச்சாத பால் தான், இப்போ காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு கரண்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பால் வந்து ஒரு 2 டைம் நல்லா பொங்கி வந்து ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டு இல்லைங்களா, கலந்து விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் விட தேவையில்லை. ஆல்ரெடி அதையும் வேக வச்சு எடுத்துருக்கோம். பாலும் நல்லா காய்ச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க 2-3 ஏலக்காய் தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யில் வந்து முந்திரி, திராட்சை இந்த மாதிரி எது வேணாலும் லைட்டாக வறுத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முந்திரி பாதாம் ரெண்டுமே கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம அரிசி மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு வந்து வெல்லத்தை வந்து துருவி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. வெல்லத்தை நம்ம துருவி சேர்க்கறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நட்ஸ் லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க குடிக்கும்போது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 1 கப் அளவு கடைகளில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, லைட்டாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம தண்ணியை ஒரு பாத்திரத்தில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே ஃபஸ்ட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அப்புறம் நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்து ஒரு தட்டு போட்டு இப்போ மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அது 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இது ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாதாம், முந்திரி இது ரெண்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு எடுத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக துருவன வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு kolukattai வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக ரெடி பண்ணுறதுனால இந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. இல்லை உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துட்டு அதில் நெய்யோ ஆயிலோ லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி இலை இல்லை அப்படிங்கிறவங்க நார்மலாக வந்து நம்ம வீட்டில் எவர் சில்வர் பிளேட் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை லைட்டாக நெய்யோ ஆயிலோ நீங்கள் அப்ளை பண்ணி இதே மெத்தடில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அந்த தேங்காய் நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை பிடிச்சதுனால இதையும் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து அது உள்ளே வச்சு எப்பவும் போல் நீங்கள் மடிச்சு எடுப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி கடைகளில் கிடைக்கிற அச்சு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கூட குட்டி பசங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தடில் கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நெய்யோ ஆயிலோ கையில் லைட்டாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்ம சூப்பராக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் எடுத்து வேக வச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி பாஸ்மதி அரிசி இல்லை அப்படின்னா நார்மலாக சாதமெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசி கூட ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து சேம் இதே மெத்தட்லேயே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே வாழை இலை வச்சுருக்கேங்க. வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட டேரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே எடுத்து உள்ளே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேங்க நான். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வாழை இலை மணத்தோட சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மெத்தடில் இந்த வருஷம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் அது கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக இதோட நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது மீதி அரை கப் அளவுக்கு வச்சுருந்து இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு பதத்தில் இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி பதத்தில் ஆகிட்டாலும் நம்ம பயப்பட தேவையில்லைங்க. இது அப்படியே ஒரு பேனுக்கு மாற்ற போகிறோம். ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண தேவையில்லை. பாருங்கள், இந்த பதத்தில் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான மாவு ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணுமா, கை வச்சு போட்டு ரொம்ப பிசைய தேவையில்லைங்க. ஈஸியாக கொஞ்சம் கூட கையில் படாமல் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிப்பில் நீங்கள் ரெடி பண்ணும்போது மாவு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாங்க. இன்னும் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவு வந்து பேனில் ஊற்றும் போது எவ்வளோ தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா? எவ்வளோ தண்ணி பதத்தில் இருந்தாலும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்போது மேல் மாவு வந்து எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லை தேங்காய் நெய்யோ சேர்த்துக்கலாங்க. லைட்டாக மட்டும் சேர்த்து ஒரு டைம் கை வச்சு நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உள்ள பூர்ணம் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது லைட்டாக தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு டைம் ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அப்போ தான் தேங்காய் துருவல் வந்து நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு இருக்குது இல்லைங்களா, அதையும் லைட்டாக வறுத்து பவுடர் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக வேர்க்கடலையே தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜார் லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதில் நட்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து அதையும் மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்று விட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தோம் அப்படின்னா அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை பொடி பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இது சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் டேரெக்டாக சேர்த்துட்டேங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வடித்து கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதையும் ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்குங்க. ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு இல்லைங்களா? இன்னும் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாயிருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து கை பொறுக்கிற சூடாக இருக்குங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதுக்கு அச்சு எதுவும் தேவையில்லை. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே மோஸ்ட்லி என்ன வச்சுருப்போம் அப்படின்னா லெமன் பிழியறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. அது எல்லாத்து வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டுக்கலாம். கவர் போட்டு இந்த மாதிரி மேலே கவர் எடுத்து வச்சு லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் அழுத்தம் கொடுத்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இதுக்காக கடையில் தனியாக அச்சு வாங்கினா கூட அது ஒவ்வொரு அச்சாக உள்ளே வச்சு மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா? இது ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி 100 கொழுக்கட்டை வேணால் கூட நம்ம ஈஸியாக டக் டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த கவர் வச்சு கை எதுவும் நம்ம படாமல் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த கவர் வச்சு மடித்து எடுத்துட்டு இப்படி நீங்கள் அதில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா டிசைனாக வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்த்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து வேறு ஷேப்பில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. சேம் அதே மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்திட்டீங்க அப்படின்னா மாவு ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதனால் லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னாவே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுலேயும் நம்ம ரெடி பண்ணது கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டை அச்செல்லாம் கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் கூட இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி லைட்டாக மேலே ஒரு ஷேப் மாதிரி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை லட்டு மாதிரி வேணும் அப்படின்னா கூட ஃபுல்லாக உருண்டை மட்டும் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. இதில் சின்ன சின்ன டிசைன் நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி லெமன் ஜூஸ் எடுக்கிற இல்லைங்களா, அது இல்லை அப்படிங்கிறவங்க அது இருந்துச்சு அப்படின்னா டக் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாங்க. அது இல்லை அப்படின்னா கூட அந்த கவரில் லைட்டாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு உருண்டை ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பட் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா டக் டக்குன்னு ஷேப்பாக அழகாக ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டிப்பில் கூட ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா உருண்டை ஷேப்பில் வேணும், லட்டு மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இல்லை அந்த மாதிரி கையில் கொஞ்சம் ஷேப் கரெக்டாக வரல அப்படின்னா இந்த மாதிரி மத்தி எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பேன் இல்லைங்களா, அந்த மத்தில் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் கூட நீங்கள் முடியல அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஈஸியாக தான் இருக்கும். குட்டி பசங்களாம் டிவிலையெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டூத் பிக் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இது பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டிசைனில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் ஒவ்வொன்றா வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் வச்சுட்டிங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட டக்குன்னு ரெடியாகி வந்துடும். நான் மாவும் ஆல்ரெடி நல்லா வேக வச்சு எடுத்ததுனால கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இப்போ எல்லாமே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை அச்சே இல்லாமல் சீப்பை வச்சு எப்படி ரெடி பண்ணலாம் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்போட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டை அச்சிலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா தான் ஆவியில் வேக வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது அதே டிசைன் இருக்கும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது அந்த மாதிரியெல்லாம் இருக்காதுன்னு நினைப்பீங்க இல்லைங்களா. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த டூத்பிக் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னாவே நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த டிசைன் அப்படியே இருக்குங்க. மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இனி விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அதனால் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு இந்த டைமில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கடைகளெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு கலந்து எடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம் வச்சு கலர் மாறாத அளவுக்கு பார்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து கீழே வச்சிடலாங்க.
kolukattai அச்செல்லாம் வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த ஷேப்பில் அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளர்லாம் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அது லைட்டாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு மாவு ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்து அந்த ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னா சின்ன டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய கிளாஸ் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உள்ள பூர்ணம் எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சுக்கலாங்க. குட்டி குட்டியாக ரெடி பண்ணும்போது உள்ளே கொஞ்சம் கம்மியாக வைக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பூர்ணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மேலே வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா வாழையில இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிளேட் கலவை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எவ்வளோ இருக்கோ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த பிளேட்டு வச்சு ஒரு 1/4 மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே ஷேப்பில் அப்படியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.